ஒளிதரு பரிதி காலைச் சுடாத காலை சூரியன் உச்சிக்கு வந்து உச்சியை சுட்டு மீண்டும் காலை சந்திப்பதற்காக மாலையில் மண்ணகத்திற்கு கைகாட்டிவிட்டு மேற்றிசையில் மெல்ல மறைந்தான். அந்தி சாயும் நேரத்திலே பாயும் நதிக்கரையோரத்திலே பறவையினம் இசை எழுப்ப, பனிமலர்கள் நடனமிட, நாத வண்டினங்கள் பண்ணிசைக்க, அவள் புன்னகையோ கொத்து பூக்களாய் விரிய, சந்திரன் வந்து விளக்கேற்ற, அவள் சுந்தர வதனம் கண்டு தேவலோக மங்கையோ இவளென தென்றலும் வியத்தது. விடியா பொழுதினில் இரவு முடியா பொழுதினில் அந்த வானமும் கண்ணுறங்க, நட்சத்திரங்கள் வந்து அணிவகுத்து நிற்க, நால்வகை நாணத்திற்கும் அவள் விடுமுறை கொடுத்து விட, அவனும் அவளும் ஒருவரையொருவர் விழிகளால் விழுங்க, பார்வைகள் வழியே நடந்து முடிந்தது இதயங்களின் பண்டமாற்று. கருவண்டை போல் நீ எந்தன் சிந்தையதை குடைந்ததால் நெஞ்சம் நெருப்பாற்றில் அமிழ்ந்தது. அதனால் தீப்பட்ட மூங்கிலை போல் வெடித்தேன். உன்னை யாரென்று அறிந்த நாள் முதலாய் அனைத்திற்கும் நீயே வேறென்று புரிந்திருந்தேன். விழிக்கதவுகளிற்கு தாளிடாமல் அவற்றை திறந்து வைத்தே உன்னை பார்த்திருந்தேன். நான் தந்த அன்பு இன்று உனக்கு நோய் தந்த கிருமி என்று வாய் திறந்து நீ உரைப்பின் மெய்வருந்தி தினம் வாடேனோ? அன்று நான் வாழ்ந்த இதயத்தில் இன்று இன்னொருவர் நுழைந்தாரோ? இன்னொருவர் உள் நுழைந்தால் எனதுயிரே அழியாதோ? இதையும் நீ அறியாயோ?